வணக்கங்க. பசுமை தொடர்ச்சி மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். நாங்கள் இப்போ இருக்க எந்த பகுதின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ரத்தனபுரியில் இருக்கோம். பசுமை தொடர்ச்சி அறக்கட்டளையின் சார்பாக இன்றைக்கு இந்த பகுதியில் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சாவது மரக்கன்று நட செய்கிறோம். எல்லாருமே மரங்கள் நடுங்க. அந்தந்த பகுதியில் அந்தந்த ஏரியாவில் மரங்கள் நடுங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வெயில் கடுமையான வெயில், பூமி வந்து வெப்பநிலை ஆயிட்டு தான் இருக்குது. இதனால வந்து நிலத்தடி நீர் வந்து கம்மியாயிட்டு இருக்குது. அந்தந்த பகுதியில் மரங்கள் வைங்க. பசுமை தொடர்ச்சி மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். மரங்களை நமக்கு வந்து உயிர் மூச்சு காத்தா இருக்குது. எல்லாருமே மரங்கள் வைங்க. பசுமை தொடர்ச்சி. நன்றி, வணக்கம்.
ஆள் இல்லை. நீ வெஹிக்கிள் பைக்கு பைக்கை போட்டு வந்தீங்கன்னா மாட்டுக்காரங்க வந்துடுவீங்க அப்படின்னு.